இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன விஷயம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பல ஆண்டுகளுக்கு பிறகு கிரக அமைப்புகளோடு சனி அமாவாசையானது சூப்பராக வந்திருக்கு. இந்த சனி அமாவாசையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அவங்க அவங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால சனி அமாவாசையுடைய பலனை ஒவ்வொரு ராசிக்கும் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்தவங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த சனி அமாவாசையில் கிரக சேர்க்கையினால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சனி அமாவாசையில் நீங்கள் பண்ண வேண்டிய ஆன்மீக பரிகாரமும் இருக்குது. அது என்னங்கிறதையும் வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சனி அமாவாசை என்னைக்கு வருதுன்னா பங்குனி சனி அமாவாசை கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் 29 பங்குனி 15ஆம் நாள் சனிக்கிழமை வருது. இந்த சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசைங்கிறதுனால தான் இது சனி அமாவாசை என்று பெயர் பெறுது. பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சனி அமாவாசையில் சூரிய கிரகணமானது ஏற்படுது. அன்னைக்கே சனி பெயர்ச்சி ஏற்படுது. அதனால் இது ஒரு அசுப நாளாக கருதப்படுது. இந்த நாள்ல இருந்து பர்டிகுலராக உங்கள் ராசிக்கு சில சிறப்பு பலன்கள் வந்து கிடைக்க போகுது. அந்த பலன்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சனி அமாவாசையினால் என்ன நடக்குங்கிற தாள்களை ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது எப்படி செய்யணுங்கிறத வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் கடைசியாக இதில் ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சனி அமாவாசையில் என்ன நடக்குங்கிற அந்த ராசி பலனை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல பாருங்கள். ஆக்சுவலி உழைப்பே உயர்வுக்கு வழி என்று சொல்லக்கூடிய ரிஷபராசி நேர்களுக்கு இந்த சனி அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது சனி அமாவாசை தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்றும் வகரம் பெற்றும் சஞ்சாரம் செய்கிறாரு. அதே நேரம் லாபாதிபதி குரு உங்கள் ராசியிலிருந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாரு. இதன் விளைவாக தடைப்பட்ட முயற்சிகளில் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். தனவரவு இனி திருப்திகரமாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்த நேரத்தில் செல்வது உங்களால் முடியும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து மகிழ்விக்கும். என்ன இருந்தாலும் ஜென்மகுருவின் ஆதிக்கம் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவது நல்லது. பொறுத்தார் பூமியார்வார் என்ற இதற்கேற்ப செயல்படணும். அதுதான் இந்த சனி அமாவாசையில் உங்களுக்கு சொல்லப்பட்ட வாக்கு. உங்களுக்கு இந்த சனி அமாவாசையில் மீனத்தில் புதன் சஞ்சாரம் வந்து இருக்குது. இது என்ன மாதிரியான வேலையை உங்களுக்கு செய்யுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
சனி அமாவாசை தொடக்கத்தில் மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்று வகரம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. இது உங்கள் ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக புதன் இருக்கிறாரு. இது தன பஞ்சாதிபதி வலிமை இழப்பது அவ்வளவு நல்லதல்ல. பொருளாதாரத்தை பற்றாக்குறை ஏற்படுங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இருந்தாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் எதிர்பாராத மாற்றம் ஏற்படும். அந்த எதிர்பாராத மாற்றம் ஏற்படும் போது அதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத பாருங்கள். மீனத்தில் புதன் சஞ்சாரம் செய்கிறதுனால இந்த மாதிரியான சில சம்பவங்கள் உங்களுக்கு சனி அமாவாசையில் நடைபெறும். ஸோ கவனமாக இருக்கிறது நல்லது. அப்புறம் கும்பத்தில் புதன் சஞ்சாரமானது இருக்குது. இது என்ன மாதிரியான வேலையை செய்யுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த சனி அமாவாசையில் கும்பராசிக்கு வகர இயக்கத்தில் புதன் செல்வார். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழிற்ஸ்தானத்தில் புதன் வருவது யோகம்தான். தனாதிபதியான புதன் தொழிற்ஸ்தானத்திற்கு வர்றதுனால தொழில் வளர்ச்சி திருப்தி தர்ற வகையில் இருக்குது. குறுக்கீடு சக்திகள்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த சக்திகள் அகலும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய சிந்தனை உங்களுக்கு மேலோங்கும். அது மட்டும் இல்லாமல் தொழிலுக்கு மேலும் முதலீடு செய்ய நிதி நிறுவனங்களில் உதவியும் ஆதரவும் தக்க சமயத்தில் கிடைக்கும். எல்லாத்தையுமே கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் தொழிலில் இணைந்து செயல்பட்ட பழைய கூட்டாளிகளை விலக்கிவிட்டு புதிய கூட்டாளிகளை சேர்த்துக்கொள்வது பற்றி சிந்திக்கணும். சிந்தித்து தான் இது பண்ணணும், சிந்திக்காமல் எதையும் பண்ணக்கூடாது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சம்பள உயர்வு உண்டு. ஸோ இந்த சனி அமாவாசையில் கும்ப புதன் சஞ்சாரத்தினால இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து செயல்படுங்க. அப்புறம் மீனத்தில் சுக்கிரன் வகரமானது இந்த சனி அமாவாசையில் இருக்குது. இது என்ன மாதிரியான பலனை தருங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இந்த சனி அமாவாசை முழுவதும் வகரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மேலும் குருவோடு பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்கிறாரு. இது உங்கள் ராசிக்கு 6வது இடத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறாரு. 6க்கு அதிபதி வகரம் பெறுவது நன்மை என்று சொல்லலாம். எதிரிகளுடைய பலமானது குறையும். இடையூறு சக்திகள் தானாக விலகும். கல்யாணம், கடை திறப்பு விழா, கட்டட திறப்பு விழா போன்றவற்றோட கவனம் செலுத்தணும். அப்புறம் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கேற்ப கரெக்டாக செயல்படணும். அப்படி செயல்பட்டிங்கன்னா நீங்கள் நினச்சதை உங்களால் சாதிக்க முடியும். இது மீனத்தில் சுக்கிரன் வக்கரம் பெறதுனால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கடகத்தில் செவ்வாய் சஞ்சாரமானது சனி அமாவாசையில் இருக்குது. இது என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இந்த அமாவாசைக்கு பிறகு தான் பங்குனி 24ஆம் தேதி கடகராசிக்கு செவ்வாய் வராரு. அங்கு நீச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. இது உங்கள் ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக செவ்வாய் இருக்கிறாரு. அவர் நீச்சம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் குடும்ப பிரச்சனை தலை தூக்கும். குடுக்கல் வாங்கல்ல தடுமாற்றம் ஏற்படும். இடம் பூமி வாங்குவதிலோ விற்பதிலோ சிக்கல்களும் சிரமங்களும் வரலாம். மன பயமானது அதிகரிக்கும். எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்க்க வேண்டிய நேரமாக இந்த நேரமானது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு கூட புது முயற்சிகள் இந்த டைம் நீங்கள் செய்யலாம். வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உண்டு. அதே போல் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமையானது பலப்படும். நூதன பொருட்கள்லாம் வாங்குறதா இருந்தால் வாங்கி மகிழலாம். ஸோ நூதன பொருட்கள் வாங்குறதுனால எந்த பிரச்சனையும் ஆக்சுவலி கிடையாது. ஆக மொத்தம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கைகளால் இந்த சனி அமாவாசையில் நீங்கள் இந்த மாதிரியான பலன்களை தாங்க பெற போகிறீங்க. நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ இந்த பங்குனி அமாவாசையில் பித்ரு சாபம் நீங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்குது. அது எப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரிஷபராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. பங்குனி அமாவாசை தினத்தில் விரதம் இருந்து திருமணம் ஆகாத பெண்களும் திருமணம் ஆகாத ஆண்களும் ரிஷப ராசிக்காரங்க முன்னோர்கள் ஆசையோடு நீங்கள் இந்த நாளில் அவங்களுக்கு பூஜை செய்தீங்கன்னா பல தடைகள் விலகும் என்பது நம்பிக்கை. அமாவாசை திதி மறைந்த நம்ம முன்னோர்களுக்காக விரதம் இருந்து வழிபடுவதற்குரிய நாள். இந்த தினம் நம்மளுடைய முன்னோர்களுடைய பசியும் தாகமும் அதிகரிக்கும். அந்த பசியை போக்க கருப்பு எள் கலந்த தண்ணீரை தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதிலும் பங்குனி மாதம் வரக்கூடிய அமாவாசை என்று விரதம் இருந்து பித்ரு சாபம் நீங்குச்சுன்னா உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்காத எல்லாமே நல்லதாக நடக்கும். ஆக்சுவலி பங்குனி மாத அமாவாசையானது இந்த டைம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை வருது. சனிக்கிழமை முழுவதும் இருக்குது இந்த பங்குனி அமாவாசை. அதனால் சைத்திர அமாவாசை என்று அழைக்கப்படுது. இந்த சைத்திர அமாவாசை தினத்தில் உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்க. இது மிகவும் நல்லது. தொழிலில் முன்னேற்றமானது கிடைக்கும். வேலையில் சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் பங்குனி மாதம் அமாவாசை பித்ருக்களுக்கு நீங்கள் திருப்தி அளிக்கிற மாதிரி அவங்களுக்கு என்னெல்லாம் பண்ணுமோ அதை எல்லாமே பண்ணும்.
இந்த நாளில் தர்ப்பணம் செய்கிறது, அப்புறம் முன்னோர்களை ஆராதனை செய்கிறது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அன்னதானம் செய்கிறது, இந்த மாதிரியான தர்ம காரியங்களில் ஈடுபடலாம். இப்படிலாம் ஈடுபட்டிங்கன்னா இந்த டைம் உங்களோட லைஃப்பில் ஜெயிக்க முடியும். ஸோ இந்த பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் அமாவாசை பரிகாரமும் ஷேர் பண்ணேன். எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போகக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன பலன்கிற புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.